சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கேன். சரி, இப்போ வந்து உங்களை பார்த்தா மிகப்பெரிய ஓவியர்னு சொல்றாங்களே, இந்த ஓவியர் வந்து நல்லா படம்லாம் வரைவீங்களா?
படமெல்லாம் நல்லா வரைவேன் சார், நல்லா வரைவேன்.
படம்லாம் இப்போ வந்து ஒவ்வொரு மகாலையெல்லாம் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா.
இப்போ ரெண்டு பேரும் வந்து லவ்வர்ஸ் வராங்க, திடீர்னு ஒருத்தவங்க ஒரு தாயார் வராங்க, டக்கு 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 டக்குன்னு ஒரு வெள்ளை பேப்பர்ல சர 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 வரைகிறாங்களே, அந்த மாதிரி வரைகிறதுக்கு உங்களுக்கு திறமை இருக்கா?
ம் ம் திறமை இருக்கு சார். வேணும்னா இப்போ உங்களை கூட வரைஞ்சு காட்டுறேன்.
அப்படியா?
ஆமா சார்.
சரி, உங்களோட திறமையில சொல்லுங்க. நீங்க என்னென்ன ஓவியங்கள் பண்ணிருக்கீங்க?
நிறைய பென்சில் டிராயிங் பண்ணியிருக்கேன்.
சரி.
Colour pencil work, oil painting, acrylic, water colour எல்லாமே பண்ணியிருக்கேன் சார்.
ah ah பரவாயில்லையே. இது என்ன பாக்கெட்ல ஒரு பென்சில் வச்சிருக்கீங்க?
அதான் இல்லை, அப்பப்போ ஏதாவது தோன்றதை வரைகிறது தான் சார்.
அப்படிங்களா?
என்னுடைய பேர் வந்து MA Thangaraj Pandian. என்னுடைய வயது வந்து 55. நான் வந்து தனியார் பள்ளி ஓவிய ஆசிரியராக கடந்த 13 ஆண்டுகளாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் ஜெயந்திபுரத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஓவியம் வரையணும்னு எனக்கு ரொம்ப நாள்.